Hello guys, welcome back to our channel Oor Suthalam Vanga. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ரீசெண்டாக பல்லடத்தில் இருக்கக்கூடிய கோச்சை வறுவல் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு நாங்கள் வந்து இந்த நாட்டுக்கோழி இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருந்தோம். இதோட ரிவ்யூஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த பல்லடம் கோச்சை வறுவல் போகிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இருந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
டொனேஷன் என்ன ஒரு ஒரு இதே எடுத்துக்கலாம் தனியா.
ரைட்ரா. ஏங்க பார்க்கிங் நிப்பாட்டுங்க.
உள்ளேயே நிப்பாட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வறுவல் மட்டும் ஒரு
கோச்சை இதான் கோச்சை.
பல்லடம் கோச்சை வறுவல் மண்பானை சமையல்.
இந்த பல்லடம் கோச்சை வறுவல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து மங்களம் வர வழியில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து மங்களம் வர வழியில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கும் பல்லடம் கோச்சை வறுவல் மண்பானை சமையல் அப்படின்னு ஒரு போர்டே வச்சுருப்பாங்க. குடில் செட்டப் தாங்க. சம் சூப்பராக இருக்குது இடம், பிளேஸ்லாம் பார்க்குறதுக்கு. இவங்க சேவல்லாம் வெளியேருந்து வாங்கிட்டு வர்றது இல்லைங்க, இவங்களே வளர்த்துறாங்க. இவங்க வளர்த்துற சேவலே நம்மளுக்கு ஃப்ரை பண்ணி தராங்க.
நீ வீடியோ ஓடிட்டு இருக்கு.
சேவல் கொத்தும், சேவல் கொத்தும்.
அடி எடு எடு, வெளியே எடு, வெளியே எடு.
அப்படி இல்லை,
பவி நீ எடுயா, யார் எடுத்தீங்கன்னாலும் சரி.
சேவல் தான் இன்னைக்கு ருசிக்க போறோமா?
இதே இவங்களுடைய கிச்சனு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க மோஸ்ட்லி எல்லாம் மண்பானை தான் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஆர்டர் அதிகமாகிடுச்சுன்னா மட்டும் இந்த மாதிரி கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணுறாங்க. இது என்னதுங்க அது?
பள்ளிப்பாளையம்
பள்ளி வாழைங்களா? இது இப்போ இதில் வந்துட்டு இருக்கிறது என்னதுங்க அது?
சிந்தாமணி.
சிந்தாமணிங்களா? சரி சரி, இது சிந்தாமணி.
போதும் போதும், அஞ்சு இலை மட்டும் போதும், நான் சாப்பிடலாம்.
ஏய் சாப்பிட்றா.
ஏய் ஏய் சேர்த்து வாங்கிட்ட தம்பி, அமைதியா இரு.
இல்லை இல்லை ப்ரோ, சரி, இல்லை இல்லை
சும்மா
உனக்கு உனக்கு சேர்த்து
இல்லை
சும்மா இரு.
தான் பண்ணியிருக்கு வை வை.
நான் சாப்பிட
லைட்டா சாப்பிடு.
தம்பி இல்ல தம்பி, சும்மா எல்லாத்தையும் வச்சுக்கோங்க.
நீ என்ன யாருக்கு பாய் இப்படி பண்றது?
நம்ம நாட்டுக்கோழி வந்து ஒரு கிலோ சொல்லியிருந்தோம். ஒன்றில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் ஒன்று, செட்டிநாடு ஒன்று, அதுக்கப்புறம் அந்த ஏதோ பச்சை மிளகான்னு.
யூடியூப்ல ஜெர்மனி
ஆல்ரெடி நாங்கள் ஒரு பார்சல் வாங்கிட்டோம். வாங்கினது போக இப்போ ரெண்டு கொடுத்துருக்காங்க. செட்டி சாரி பள்ளிப்பாளையமும் அந்த பச்சை மிளகாய் இதுவும். அது போக மீல்சல் வந்துட்டு
பாய் சுடலையா பாய் உங்களுக்கு?
பாய் பயங்கரமா சுடுது பாய்.
இது வந்து செட்டிநா சாரி
அது
வராது பாய்.
நாட்டுக்கோழி கிரேவி.
சப்ளை பண்ணுறதுனா பண்ணி கொடுப்போம்.
அது.
அப்புறம் போதே போதும். ரிவ்யூ சொல்லிடலாம். ஒரு கிலோ கம்மியாக தான் இருந்துச்சுன்னா ரிவ்யூவில் அதே மாதிரி தான் போட போகிறோம்.
இன்னும் நாளைக்கு நாகவழியிலே சாப்பிட்டோம். ஒரு நாளைக்கு ரெண்டு ஒரு ஒரு ரூபானா ரெண்டு டன்னுடா.
ஓ, ஒரு ரூபா தான் அதில் லாபமே பார்க்க முடியும்.
ரெண்டு டன்னா ரெண்டாயிரம் ரூபாடா. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா.
அந்தளவுக்கு ஆர்டர் வருமா ப்ரோ? ஒரு நாளைக்கு ரெண்டு.
இவங்ககிட்ட மீல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்புன்னு ஒரு குழம்பு கொடுக்குறாங்க, அதுவுமே சூப்பராக இருக்குது. அது போக பச்சை புளி ரசம் கொடுக்குறாங்க. பச்சை புளி ரசம்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. அடிஷ்னலாக நாங்கள் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல் சொல்லியிருந்தோம். ரெண்டு முட்டை பொரியல், அப்புறம் தயிரும் சொல்லியிருந்தோம். எஸ், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபைனலாக காலையும் சோடாவோட முடிக்க போகிறோம்.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. அதை விட இது நல்லா இருக்கு.
இது குடிச்சிட்டு இது குடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப மைல்டாக தெரியுற மாதிரி.
அது நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு சோடா?
எஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி ஒரு கிலோ சொல்லியிருந்தோம். அப்புறம் அஞ்சு சாப்பாடு, அப்புறம் ஒரு தயிர், முட்டை பொரியல் ரெண்டு, சோடா நாலு, ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று. மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வந்திருக்கு. நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூறுவாயாமா. சாப்பாடு நூறுரூவா. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.